பாடலை நான் பாடுகிறேன். ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். விட்டு விட்டு குழலூதும் மெட்டமைத்து குயில் பாடும் வட்டாரச் சோலையிலே மாமயிலாடும் மரங்கொத்தி அரங்கத்திலே தாளங்கள் போடும் நல்ல மரங்கொத்தி அரங்கத்திலே தாளங்கள் போடும். விட்டு விட்டு குழலூதும் மெட்டமைத்து குயில் பாடும் விட்டு விட்டு குழலூதும் மெட்டமைத்து குயில் பாடும் வட்டார சோலையிலே மாமயிலாடும் மரங்கொத்தி அரங்கத்திலே தாளங்கள் போடும் நல்ல மரங்கொத்தி அரங்கத்திலே தாளங்கள் போடும். விட்டு விட்டு குழலூதும் மெட்டமைத்து குயில் பாடும். கட்டுக்கரை அலை மோதும் கட்டுக்கரை அலை மோதும் காது நிற்க ஒரு மேளம் கட்டுக்கரை அலை மோதும் காது நிற்க ஒரு மேளம் தட்டாமல் ஒத்தூதும் தாமரை வண்டு தட்டாமல் ஒத்தூதும் தாமரை வண்டு நல்ல சிட்டு சலங்கை கூடும் ஒத்திசை கண்டு நல்ல சிட்டு சலங்கை கூடும் ஒத்திசை கண்டு. விட்டு விட்டு குழலூதும் மெட்டமைத்து குயில் பாடும் வட்டார சோலையிலே மாமயிலாடும் மரங்கொத்தி அரங்கத்திலே தாளங்கள் போடும் நல்ல மரங்கொத்தி அரங்கத்திலே தாளங்கள் போடும். வெள்ளைப்பட்டு கிடையன்னம் வீராப்பு நடையன்னம் வெள்ளைப்பட்டு கிடையன்னம் வீராப்பு நடையன்னம் வெள்ளைப்பட்டு கிடையன்னம் வீராப்பு நடையன்னம் உள்ளோடு லாவையிலே ஒட்டார கிள்ளை உள்ளோடு லாவையிலே ஒட்டார கிள்ளை நல்ல ஒழுங்கு பேசிக் கொண்டிருக்கும் ஓயாத பிள்ளை நல்ல ஒழுங்கு பேசிக் கொண்டிருக்கும் ஓயாத பிள்ளை. விட்டு விட்டு குழலூதும் மெட்டமைத்து குயில் பாடும் விட்டு விட்டு குழலூதும் மெட்டமைத்து குயில் பாடும் வட்டார சோலையிலே மாமயிலாடும் மரங்கொத்தி அரங்கத்திலே தாளங்கள் போடும் நல்ல மரங்கொத்தி அரங்கத்திலே தாளங்கள் போடும். பொல்லை கொல்லை கொடி முல்லை கொல்லை கொல்லை கொடி முல்லை கோர்த்த முத்து இணை இல்லை, கொல்லை கொல்லை கொடி முல்லை கோர்த்த முத்து இணை இல்லை, கள்ளொழுகும் உதடு காட்டி சிரித்தாள் ஒருத்தி, கள்ளொழுகும் உதடு காட்டி சிரித்தாள் ஒருத்தி, அந்த காட்சியெல்லாம் கண்டிருந்தது ஓர் செம்பருத்தி, அந்த காட்சியெல்லாம் கண்டிருந்தது ஓர் செம்பருத்தி. விட்டு விட்டு குழலூதும் மிட்டமைத்து குயில் பாடும், விட்டு விட்டு குழலூதும் மிட்டமைத்து குயில் பாடும், வட்டார சோலையிலே மாமயிலாடும், மரங்கொத்தி அரங்கத்திலே தாளங்கள் போடும், நல்ல மரங்கொத்தி அரங்கத்திலே தாளங்கள் போடும், நல்ல மரங்கொத்தி அரங்கத்திலே தாளங்கள் போடும். நன்றி, நன்றி தோழர்களே. அடுத்து படித்து எங்கேயோ வெளிநாடுகளில் வேலையிலே இருக்கின்ற அந்த மனிதர்களெல்லாம் தன்னுடைய உறவுகளை நலம் விசாரிக்கிற போது பேரிடர் காலங்களில் அவர்கள் இங்கேயும் வர முடியாது, இவர்களும் அங்கே போக முடியாது. அதனால் அங்கிருந்து கொண்டு அவர்கள் நலம் விசாரிப்பதை போல் ஒரு பாடல். அந்த பாடலை எழுதிய கவிஞர் இளையகம்பன் அவர்கள். பொட்டல் காட்டு சீமையில புழுதி காட்டு பூமியில பூர்வ ஜென்ம தேசத்துல பிறந்த மண்ணு வாசத்துல, பொட்டல் காட்டு சீமையில புழுதி காட்டு பூமியில பூர்வ ஜென்ம தேசத்துல பிறந்த மண்ணு வாசத்துல, வாழும் எங்க உறவுகளே சொகமா என்ன வளர்த்தெடுத்த வயக்காடே நீ நலமா. கடப்பார நீச்சல் அடிச்ச கம்மாயே சொகமா, கடப்பார நீச்சல் அடிச்ச கம்மாயே சொகமா, நான் காலாலே நெல் உழுத களத்து மேடே நீ நலமா, நான் காலாலே நெல் உழுத களத்து மேடே நீ நலமா. பொட்டல் காட்டு சீமையில புழுதி காட்டு பூமியில பூர்வ ஜென்ம தேசத்துல பிறந்த மண்ணு வாசத்துல வாழும் எங்க உறவுகளே சொகமா என்ன வளர்த்தெடுத்த வயக்காடே நீ நலமா.
நடவண்டி நான் புடிச்சு நடந்த வீதி சொகமா, மாட்டு வண்டி கால் தடத்தில் மழை தண்ணி நீ சொகமா. பூவரசம் பீப்பி செஞ்ச பொழுதே நீ நலமா, கோலி குண்டு நான் அடிச்ச கொளத்தங்கரையே சொகமா. மார்கழியில் தேனெடுத்த மலையே நீ சோகமா, கால் கடுக்க கருதறுத்த கம்மங்காடே நலமா. மார்கழியில் தேனெடுத்த மலையே நீ சோகமா, கால் கடுக்க கருதறுத்த கம்மங்காடே நலமா. நான் ஊஞ்சலாடி வந்த நாவல் மரமே சொகமா, ஓணான புதைச்சு வச்ச ஓட கரையே சொகமா. கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் கரும்பலகை சொகமா, எனக்கு மத்தியான சோறு போட்ட மகராசி நீ நலமா. பொட்டல் காட்டு சீமையில புழுதி காட்டு பூமியில பூர்வ ஜென்ம தேசத்துல பிறந்த மண்ணு வாசத்துல வாழும் எங்க உறவுகளே சொகமா, என்ன வளர்த்தெடுத்த வயக்காடே நீ நலமா. மூணு பேர் அல்லல் படும் நேரத்துல அவதிப்படும் பஞ்சத்தில மூணு வேளை சோறு போட்ட முருங்க மரமே சொகமா. சித்திரையில் வெயிலடிக்கும் ஐப்பசியில் மழையடிக்கும் மஞ்ச கட்ட மக்கி போன மண் குடிசையே நலமா. அல்லல் படும் நேரத்துல அவதிப்படும் பஞ்சத்துல மூணு வேளை சோறு போட்ட முருங்க மரமே சொகமா. சித்திரையில் வெயிலடிக்கும் ஐப்பசியில் மழையடிக்கும் மஞ்ச கட்ட மக்கி போன மண் குடிசையே சொகமா. வறுமைக்கு வாக்கப்பட்டு வனவாச துன்பப்பட்டு சிறுபாடு சேர்த்து வச்ச சேலையே நீ சோகமா. வறுமைக்கு வாக்கப்பட்டு வனவாசம் துன்பப்பட்டு ஏன் தாயின் கண்ணீரில் எப்பொழுதும் ஈரமாகி சிறுபாடு முழுஞ்சி வச்ச சேலையே நீ சோகமா. உன் கிளிசல் தச்சு தந்த ஊசி நூலு நலமா. சிறுபாடு முடிஞ்சு வச்ச சேலையே நீ சோகமா. உன் கிளிசல் தச்சு தந்த ஊசி நூலு நலமா. பாமர மகனெனக்கு பக்கத்துணை இருந்து தாலாட்டி வளர்த்தெடுத்த தாய் மண்ணே சொகமா.
நீயும் தலை நிமிரணும் வளமா. பொட்டல் காட்டு சீமையில புழுதி காட்டு பூமியில பூர்வ ஜென்ம தேசத்துல பிறந்த மண்ணு வாசத்துல வாழும் எங்க உறவுகளே சொகமா என்ன வளர்த்தெடுத்த வயக்காடே நீ நலமா. கடப்பார நீச்சல் அடிச்ச கம்மாயே சொகமா, கடப்பார நீச்சல் அடிச்ச கம்மாயே சொகமா, நான் காலாலே நெல் உழுத களத்து மேடே நீ நலமா. நான் காலாலே நெல் உழுத களத்து மேடே நீ நலமா. பொட்டல் காட்டு சீமையில புழுதி காட்டு பூமியில பூர்வ ஜென்ம தேசத்துல பிறந்த மண்ணு வாசத்துல வாழும் எங்க உறவுகளே சொகமா என்ன வளர்த்தெடுத்த வயக்காடே நீ நலமா. நன்றி.